الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل من حرم زينة الله الذي أخرج لعباده والطيبات من الرزق. صدق الله العظيم. இந்த மாமன்றத்திலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உணவை குறைவாக உண்பவர்கள். மனிதனுடைய வாழ்வு, அதில் அவனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அவன் உட்கொள்ளும் உணவில் தான் இருக்கிறது. நம்ம எந்த அளவிற்கு ஒரு உணவை அதிகமாக சாப்பிடுகிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய உடலுக்கு அது தீங்கு தரக்கூடியதாக தான் இருக்கிறது. அதே உணவை நாம் குறைவாக உண்டாலும் சரி, நம்மளுடைய உடலுக்கு அது தீங்கு தரக்கூடியதாக இருக்கிறது. நம்ம எந்த அளவிற்கு உணவை அளவோடு ஆக்கி கொண்டால் அது நம்மளுடைய செயல்பாடுகளும் சிந்தனைகளும் சீராக இருக்கிறதற்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நம்ம ஷரீப் பாய் சொன்னார்ல, உண்ணுங்கள் பகிருங்கள், வீண் விபரம் செய்யாதீர்கள், வீண் விபரம் செய்தவனை அல்லாஹ் தஆலா விரும்ப மாட்டான். இதை அடிப்படை கொண்டு நாம் அதிகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு அளவு இருக்கிறது. நம்ம எந்த அளவிற்கு உணவை அளவோடு சாப்பிடுகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கும் நம்மளுடைய உடலுக்கும் நல்லதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை பற்றி பார்க்கும் பொழுது, குடிபானத்தை பற்றி பார்க்கும் பொழுது அவர்களுடைய வயிறு என்பது முழுமையாக நிரம்புவதில்லை. அவர்களுடைய வீட்டிலே கொடுக்கக்கூடிய உணவை மட்டும்தான் நபி அவர்கள் உண்பார்கள். அவர்களுடைய வீட்டிலே கொடுக்கக்கூடிய குடிபானத்தை மட்டும்தான் நபி அவர்கள் குடிப்பார்கள். மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வயிற்றை மூன்று பகுதியாக பிரித்துள்ளார்கள். எதற்காக என்றால் உணவிற்காக. அதிலே முதல் பகுதியில் உணவிற்காகவும், இரண்டாவது பகுதியில் குடிபானத்திற்காகவும், கடைசியா இறுதி பகுதியை காலியாக வைத்திருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்றைய காலத்திலே நம்முடைய வயிற்றை பார்த்தால் இரண்டு பகுதியில் உணவு இருக்கிறது, மீண்டும் ஒரு பகுதியில் தண்ணி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குறைவாக சாப்பிட பாக்கியத்தை தருவானாக. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் சஹாபாக்களும் சரி, இறைநேசர்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அவர்களை போன்றுதான் நபி சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். போதும் என்ற மனத்தோடு வாழ்ந்தார்கள். தார்துருஹா என்ற போர்க்களத்திலே சஹாபாக்கள் சென்றார்கள். சுமார் 1200 சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒன்று ரெண்டு இல்ல, 1200 சஹாபாக்கள் இருந்தார்கள். அவர்களிடத்தில் உணவிற்காக தரப்பட்டது இரண்டே பேரித்தம்பழம் தான் இருந்தது.
ஆனால் அவர்கள் அதை வைத்து போதுமாக்கி கொண்டார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், நாங்க இப்படி போர்க்களத்தில வந்திருக்கிறோம், எங்களுக்கு நீ உணவு தாய் அல்லாஹ் அப்படின்னு கேட்கலாம். அவங்க கேட்கல. அவர்களிடம் இருந்த 2 பேர்த்தம்பழத்தை வைத்து அவர்கள் போதுமாக்கி கொண்டார்கள். அதை எப்படி சாப்பிட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. ஒரு சஹாபி தன் வாயில் பேத்தபழத்தை போட்டு சூப்பி மற்ற சஹாபியிடம் கொடுத்து, அவரும் சூப்பி மற்ற சஹாபியிடம் கொடுத்து, அப்படியே 1200 சஹாபாக்கள் தன் பசியை போக்கினார்கள் என்று வரலாறு கூறுகிறது. இன்றைய காலத்திலே அந்த 2 பேர்த்தபழம் நமக்கு ஒரு மனுஷனுக்கே பத்தாது. ஆனா அந்த காலத்தில் 1100 சஹாபாக்கள் அந்த 2 பேர்த்தபழத்தை வைத்து தன் பசியை போக்கினார்கள். ஆனா ரமலான் மாதம் வந்து விட்டாலே மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, நம்ம சாப்பிடாம இருக்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு சஹர்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு நோன்பு திறக்க நேரத்துல நல்லா போட்டு வெளுத்து வாங்கிடுவான். வெளுத்து வாங்கிட்டு மகரிப் தொழுற நேரத்துல ஒழுங்கா தொழ முடியாம தொழுது சஜிதா ருக்கு செய்ய முடியாம செய்தா, சஜிதா ருக்கு செய்ய முடியாம செய்கிறான். அப்படி செய்தால் நம்முடைய நோன்புடைய பரிபூரணமான நன்மைகளை நாம் இழந்து விடுகிறோம். அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், வயிறு நிரம்ப சாப்பிடுவது என்பது வயிறுடைய நம்மளுடைய எடையை அதிகரிக்க செய்கிறது மற்றும் அறிவை போக்கிவிடுகிறது, தூக்கத்தை அதிகரிக்கிறது. மெயினா அல்லாஹ்விடம் வணங்கக்கூடிய பழக்கத்தை விட்டு நம்மளை தூரமாக்கி விடுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்ம இந்த மாசம் எதுக்கு வந்திருக்கோம்? கல்வி கற்கத்தாக வந்திருக்கோம். அந்த கல்வி கற்பதற்கு நம்ம ஒரு 3 விஷயத்தை விட்டு நம்ம தூரமாக்கியிருந்தா நல்லா இருக்கும். ஒண்ணு வயிறு நிரம்ப சாப்பிடுவதிலிருந்து நம்ம தூரமாக்கணும். இன்றைய காலத்தில் நம்ம பார்த்தோம் என்றால் எல்லா மனிதர்களும், ஒரு சில குறிப்பிட்ட மனிதர்கள் சொல்றேன், நிறைய பேர் வயிறு நிரம்ப சாப்பிடுகிறோம். நம்ம குறைவாக சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இரண்டாவது, தூக்கத்தை விட்டு தவிர்த்திருப்பது. இந்த காலத்தில் நாம் பார்த்தோம் என்றால் ஹல்காவுக்கு கூட சிலவன் வராம தூங்கிட்டு இருக்கான். மூன்றாவது பார்த்தால் பேசுவதை விட்டும் தூரமாக இருப்பது. இன்னைக்கு காலையில மஷூரால கூட நம்ம நிறைய பேர் பேசிட்டு தான் இருந்தோம். மஷூரால இல்ல, ஹல்காலையும் நிறைய இடத்துல பேசிட்டு இருக்கோம். தொழக்கூடிய இடத்துல கூட நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனால நம்ம பேசுவதை விட்டும் நம்ம அதிகமாக பேச விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. ஆக நம் எந்த அளவிற்கு சாப்பாட்டை குறைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய உடலுக்கு நல்லதாகும். ஆக வளமோடு வாழ்ந்து நலமோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. மற்றும் ஜன்னத்துல் அதன் என்ற சொர்க்கத்தில் நுழைவதற்கு பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்மளுடைய முழு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா பாக்கியத்தை தருவானாக என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.